நாங்கள் இங்கே பிரமுத்து தேவர் வழியில் குடியிருந்தோம். ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருந்தோம். அதனுடைய வீட்டுக்காரரு அவங்களுக்கு அஞ்சு பிள்ளைங்க, ரெண்டு பெண் பிள்ளைங்க, மூணு ஆண் பிள்ளைங்க. இந்த ஆம்பளை பசங்க ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. மூணு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு ஆண் பிள்ளைகள். இதில் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. அவர் ஒரு கொஞ்சம் வார்டு கமிஷனரெல்லாம் இருந்தாருங்க உங்கள் ஊரில். அவர் வீட்டில் நாங்கள் குடியிருக்கும்போது ஏதாவது சண்டை போட்டுனா அவங்க அம்மா வந்து அந்த சிஸ்டர் இருக்கிறாங்க, வந்தவுடனே போட்டு கொடுத்துருவாங்க. இவன் இந்த மாதிரி பண்ணா, அவன் அந்த மாதிரி பண்ணான். அவர் போட்டு வெளுவோ வெளுவுன்னு அடிச்சார். பூட்டு கதவை பூட்டிட்டு அடிப்பார். அடிக்கிற அடியில் முதுகு தெருவும் கேட்கும். ஆ ஓய் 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 ஓன்னு கேட்கும். உடனே நாங்கள் பின் வீட்டில் வாடகைக்கு இருக்கிற ஆட்கள், நாங்கள் என்னடா இப்படி போட்டு அடிக்கிறாரு பிள்ளை இப்படி போட்டு, நேராக அங்கே ஒரு சிமெண்ட் தொட்டி உண்டு, அது நல்லா குளிர்ந்த தண்ணி இருக்கும். வந்து மடமடன்னு அவரே குளிப்பாட்டி விடுவார். குளிப்பாட்டி விட்டு சைக்கிளில் பின்னால் ரெண்டு பிள்ளையும் வச்சுக்கிட்டு அடிச்சு, எவன் அடிச்சாலும் அவனை பின்னால் வச்சுக்கிட்டு நேராக அல்வா கடைக்கு போட்டு ஆளுக்கு இரநூறு கிராம் வாங்கி கொடுத்துருவாரு. அதில் ஒருத்தன் பேர் சில அசோகன், அடுத்தவன் பேர் தங்கராஜ். பேரெல்லாம் நான் சொல்கிறேன் ப்ரூஃபுக்காக. நான் அசோகன் அல்வா தின்னுட்டே வருவான்ல, உங்கள் அப்பா அல்வா வாங்கி கொடுத்து, இப்போ பண்ணுற அல்வா வேற, இப்போ அல்வாக்கு பாஷை மாறிடுச்சு. என்னடா அப்பா அடி கொடுத்ததுனால தான் அல்வா கிடச்சது அங்கிள், மாமான்னு சொல்லுவாங்க. மாமா அடி வாங்கினாலே அதனால அடுத்த தடவை எப்படிடா அடி வாங்குறதுன்னு நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். என்னத்துக்கு அடி கொடுத்துட்டு உன் கூட நானும் சஃபர் ஆகிறேன்னு காசு செலவழிக்கிறார். இரநூறுவா கிராம் அல்வா அந்த நாட்கள் ரொம்ப பயங்கரமான விலை தான். அவரே அடிச்சுக்கிட்டு அவரே அழுவார் ஐயா. இதுதான் என் ஆண்டவர், அவர் தான் என் தயவுள்ளவர் ஐயா, தயவுள்ளவர். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். உன்னை தண்டிக்கிறதுக்கு அல்ல, தண்டிச்சுட்டு அவர் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாரு. அம்மா சில நேரம் ஃபோனில் திட்டிடுவாங்க. நீங்கள் போய் வீட்டை போய் உங்களுக்கு மட்டும் ஜூம் கேமரா இருந்து சிசிடிவியில் பாருங்கள் அம்மா என்ன செஞ்சாங்கன்னா உங்களை திட்டிட்டு அதுக்கு பிறகு அழுதுகிட்டு என் பிள்ளைய திட்டுட்டேன்னு அதுக்கு எப்படி காயம் பட்டிருக்கோம் அப்படின்னு திட்டிட்டு உட்காந்து அழுவாங்க. அதுக்கு பேர் தான் தயவு. விளங்கிச்சா? அப்போ இரக்கம் வேற, தயவு. இரக்கம் போடா போ அப்படின்னு சொல்லும். தயவு அப்படி இல்லை. அவர் நெரு நம் நாம் நெருக்கப்படுகையில் அவரும் நெருக்கப்படுகிறாரே என்று சொல்லுவதற்கு பேர் தயவு. இதைத்தான் ஏசாயா சொல்றான்.